அனைவருக்கும் வணக்கம். சட்டம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை உஷாராக இருங்கள். மொந்தா புயல் கரையை கடக்கும் நேரம் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும். நாளை நாட்கள் எந்த மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். எந்த மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். உருவானது மொந்தா புயல். காக்கிநாடா அருகே கரையை கடக்கும். சென்னைக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். வங்கக்கடலில் உருவாகும் மொந்தா புயல் தீவிர புயலாக வலுப்பெற்று வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை மறுதினம் ஆந்திரா மாநிலம் காக்கிநாடா அருகே கரையை கடக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் பலத்த புயல் காற்றுடன் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக நேற்று காலை 8:30 மணியுடன் நிறைவு பெற்ற 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் கூடுதலான மழை பதிவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரும் நாட்களில் வலுப்பெற்று தீவிர புயலாக கரையை கடக்க உள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று காலை 5:30 மணியளவில் மேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. இது நேற்று காலை 11:30 மணியளவில் மணிக்கு 7 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அந்தமான் தீவுக்கு மேற்கு மற்றும் தென்மேற்கில் 460 கிலோமீட்டர் தொலைவிலும், விசாகப்பட்டினத்தில் இருந்து தென்கிழக்கு 960 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையில் இருந்து கிழக்கு மற்றும் தென்கிழக்கு 950 கிலோமீட்டர் தொலைவிலும், காக்கிநாடாவில் இருந்து தென்கிழக்கு 970 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் நாளை காலை தென்மேற்கு மற்றும் அதனையொட்டிய பகுதியில் புயலாகவும் உருவெடுக்கும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை மறுதினம் தீவிர புயலாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். பின்பு ஆந்திரா மாநிலம் கடலோர பகுதிக்கு மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினத்திற்கு இடையே காக்கிநாடாவிற்கு அருகே தீவிர புயலாக அன்று மாலை முதல் இரவு நேரங்கள் கரையை கடக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த நேரத்தில் 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்தில், சில நேரங்களில் 110 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் உள்ளூர் விடுமுறை விடப்பட்டன தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் சிவகங்கை மாவட்டத்தில் முக்கிய பண்டிகை நடக்க உள்ளதன் காரணமாக அன்றைய நாட்கள் விடுமுறை விடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் மருது சகோதரர் மற்றும் தேவர் குரு பூஜையை முன்னிட்டு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி மற்றும் அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி ஆகிய 2 நாட்கள் பள்ளிகள், கல்லூரி விடுமுறை விடப்பட உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் திருச்செந்தூர் சூரசம்ஹார விழாவை முன்னிட்டு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை விடப்பட்டன மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி தூத்துக்குடி மற்றும் சிவகங்கை உள்ளிட்ட 2க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு உள்ளூர் விடுமுறை விடப்பட்டன தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக புதுச்சேரி மாநிலங்கள் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட இடங்களுக்கு நாளை முதல் அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மழையின் தீவிரம் காரணமாக புதுச்சேரி மாநிலங்கள் உள்ள குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக நாளை மறுதினம் ராணிப்பேட்டை, திருவள்ளூர் உள்ளிட்ட 2க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த சில நாட்களுக்கு கனமழை கொட்டித்திருக்கும். குறிப்பாக அடுத்த 24 மணி நேரத்தில் மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதியில் நகரக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்களுக்கு எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த புயலின் காரணமாக மாவட்ட வாரியாக பல்வேறு இடங்களுக்கு முன்னறிவிப்பும் அறிவிக்கப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடிக்கக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 30 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 25 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் புயலாக உருவெடுத்ததன் காரணமாக தற்போது அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி கரையை கடக்கும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி கரையை கடக்கவில்லை என்றால் தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 5 நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கிறார் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை வடகிழக்கு பருவமழை காரணமாக 3 புயல் கூடுதலாக உருவாகக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு இயக்குனர் அமுதா அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நிலவரப்படி இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற்று புதிய புயலாக உருவாகியுள்ளது. இந்த புயலுக்கு மொந்தா எனவும் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக தமிழகத்தில் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் கூடுதலாக 2 புயல் உருவாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த புயலின் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு மீண்டும் கூடுதலாக 59% அளவிற்கு கூடுதலாக கனமழை எதிர்பார்க்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். கூடுதலாக மழைநீர் தேங்காத வண்ணம் பல்வேறு இடங்கள் முன்னெச்சரிக்கை காரணமாக பல்வேறு இடங்கள் மீண்டும் சீரமைக்கும் பணி தீவிரமாக நடக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் மற்றும் டிசம்பர் மாதம் ஆகிய 2 மாதங்களில் கூடுதலான கனமழை எதிர்பார்க்கலாம். ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் இந்த மொந்தா புயல் காரணமாக அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி வரை மழையின் தாக்கம் தொடரும். அடுத்த சில நாட்களுக்கு மழையின் தாக்கம் கண்டிப்பாக படிப்படியாக குறைய தொடங்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த மொந்தா புயல் காரணமாக அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி அதிகபட்சமான மழை எதிர்பார்க்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி 110 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றுடன் கனமழை கொட்டித்திருந்தனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.